வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் ஆகே அப்படிங்கிற வேர்ட் எந்த சுச்சுவேஷனில் எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறிது தொலைவில். இதை நம்ம சென்டென்ஸ் மூலமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். சிறிது தொலைவில் ஒரு கோவில் உள்ளது. வழியில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆகே ஏக் மந்திர் ஹை. ஆகே சிறிது தொலைவில், ஏக் ஒரு, மந்திர் கோவில், ஹே உள்ளது. சிறிது தொலைவில் ஒரு கோவில் உள்ளது. ஆகே ஏக் மந்திர் ஹை. ஆகே ஏக் மந்திர் ஹை. அடுத்து கவனமாக இருங்கள், சிறிது தொலைவில் ஒரு குழி உள்ளது. संभल कर आगे एक गड्ढा है. संभल कर கவனமாக இருங்கள். ஆகே சிறிது தொலைவில், ஏக் ஒரு, கட்டா குழி, ஹே உள்ளது. संभल कर आगे एक गड्ढा है. கவனமாக இருங்கள், சிறிது தொலைவில் ஒரு குழி உள்ளது. संभल कर आगे एक गड्ढा है. संभल कर आगे एक गड्ढा है. நீ முன்னால் செல், நான் பின்னால் வருகிறேன். तुम आगे चलो, मैं पीछे आता हूँ. तुम நீ, ஆகே முன்னால், चलो செல், मैं நான், பீச்சே பின்னால், आता हूँ வருகிறேன். तुम आगे चलो, मैं पीछे आता हूँ. நீ முன்னால் செல், நான் பின்னால் வருகிறேன். तुम आगे चलो, मैं पीछे आता हूँ. அடுத்து சிறிது தொலைவில் ஒரு எஸ் வளைவு உள்ளது. ஆகே ஏக் எஸ் மோட் ஹை. ஆகே கொஞ்ச தூரத்தில், சிறிது தொலைவில், ஏக் ஒரு, எஸ் மோட் எஸ் வளைவு, எஸ் பெண்ட், ஹே உள்ளது. ஆகே ஏக் எஸ் மோட் ஹை. சிறிது தொலைவில் ஒரு எஸ் வளைவு உள்ளது. ஆகே ஏக் எஸ் மோட் ஹை.
இங்கிருந்து சிறிது தொலைவில் ஒரு பெரிய பாலம் உள்ளது. இஸ்கே ஆகே ஏக் படா புல் ஹை. இஸ்கே ஆகே இங்கிருந்து சிறிது தொலைவில், ஏக் ஒரு, பெரிய, படா புல் பாலம், ஹை உள்ளது. இஸ்கே ஆகே ஏக் படா புல் ஹை. இங்கிருந்து சிறிது தொலைவில் ஒரு பெரிய பாலம் உள்ளது. இஸ்கே ஆகே ஏக் படா புல் ஹை. இஸ்கே ஆகே ஏக் படா புல் ஹை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் அப்படிங்கிற கான்டெக்ஸ்டில் கூட யூஸ் ஆகுது ஆகே சல்கர். இதுக்கு சென்டென்சஸ் பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் இவன் பெரிய ஆளாக வருவான். ஆகே சல்கர் ये बड़ा आदमी बनेगा. ஆகே சல்கர் எதிர்காலத்தில், ஏ இவன், படா பெரிய, ஆத்மி ஆள், பனேகா ஆவான்னு அர்த்தம். தமிழில் சொல்லும்போது எதிர்காலத்தில் இவன் பெரிய ஆளாக வருவான். ஹிந்தியில் ஆகே சல்கர் ये बड़ा आदमी बनेगा. ஆகே சல்கர் ये बड़ा आदमी बनेगा. பின்னாளில் இவன் வருத்தப்படுவான். ஆகே சல்கர் இசே பச்தாவா ஹோகா. இப்போ ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்பட போகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவன் வருத்தப்படுவான். ஆகே சல்கர் இசே பச்தாவா ஹோகா. ஆகே சல்கர் பின்னால், இசே இவனுக்கு, பச்தாவா ஹோகா வருத்தப்படுவான். பின்னாளில் இவன் வருத்தப்படுவான். ஆகே சல்கர் இசே பச்தாவா ஹோகா. ஆகே சல்கர் இசே பச்தாவா ஹோகா. அடுத்த கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதற்கு மேல் இல்லை அடுத்து, மேலும் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம சென்டென்சஸ் மூலமாக புரிஞ்சுக்கலாம். உன் படிப்பு முடிந்து விட்டது, அடுத்து என்ன செய்ய போகிறாய்? तुम्हारी पढ़ाई खत्म हुई, आगे क्या करने का इरादा है? तुम्हारी உன்னுடைய, பढ़ाई படிப்பு, खत्म हुई முடிந்து விட்டது, ஆகே அடுத்து, கியா என்ன, கர்னே கா செய்ய, இராதா ஹே அப்படின்னா இராதாங்கிறது நோக்கம், என்ன செய்ய போகிறாய் அப்படிங்கிறதுக்கு ஆகே கியா கர்னே கா இராதா ஹே. உன் படிப்பு முடிந்து விட்டது, அடுத்து என்ன செய்ய போகிறாய்? தும்ஹாரி படாய் खत्म हुई, आगे क्या करने का इरादा है? तुम्हारी पढ़ाई खत्म हुई, आगे क्या करने का इरादा है? மேலும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற கான்டெக்ட்ஸை சொல்லும்போது இஸ்கே ஆகே கஹ்னே கோ குச் நஹி ஹை. இஸ்கே ஆகே மேலும் இதுக்கப்புறம், கஹ்னே கோ சொல்வதற்கு, குச் நஹி ஹை எதுவும் இல்லை. மேலும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. इसके आगे कहने को कुछ नहीं है. इसके आगे कहने को कुछ नहीं है. வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. जिंदगी में आगे बढ़ते रहो. जिंदगी में வாழ்க்கையில், ஆகே பட்னா அப்படின்னா முன்னேறது, ரஹோ கொண்டிரு, வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. जिंदगी में आगे बढ़ते रहो. जिंदगी में आगे बढ़ते रहो. அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இது ஆக்சுவலி ஒரு சேயிங், போக போக பாரு என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஆகே ஆகே தேக்கோ ஹோத்தா ஹை கியா. இதோட லிட்ரல் மீனிங் பார்த்தா ஆகே ஆகே போக போக, தேக்கோ பார், ஹோனா அப்படின்னா நடக்கிறது, கியா என்ன, அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம், இல்லை போக போக என்ன நடக்குதுன்னு பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆகே ஆகே தேக்கோ ஹோத்தா ஹை கியா. ஆகே ஆகே தேக்கோ ஹோத்தா ஹை கியா. படிப்பில் கவனம் செலுத்து, எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். படாய் பர் தியான் தோ, ஆகே காம் ஆயேகா.
படாய் பர் படிப்பில், தியான் தோ கவனம் செலுத்து, ஆகே எதிர்காலத்தில், காம் ஆயேகா அப்படின்னா பயனுள்ளதாக இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்து, எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். படாய் பர் தியான் தோ ஆகே காம் ஆயேகா. படாய் பர் தியான் தோ ஆகே காம் ஆயேகா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.